அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள் குறள் எண் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்பொறிகள் வழியாக வரும் ஆசைகளை நீக்கிய ஆண்டவனின் உண்மையான ஒழுக்க நெறியின்படி நடப்பவர்கள் இந்த நில உலகில் நீண்ட காலம் வாழ்வார்கள். Those shall long prosper who abide in the faultless way of him who has destroyed the five desires of the senses. ஐம்பொறிகளால் வரும் ஆசைகளை கடந்த ஆண்டவனின் நெறிப்படி வாழ்பவர்கள் இந்த பூ உலகில் நீண்ட காலம் வாழலாம் என்பது ஐயன் திருவள்ளுவனின் கூற்று. அதன்படி வாழ்ந்து நாம் வெற்றி நடை போடுவோம் இந்த வாழ்வில். அதற்காக இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமையட்டும். நன்றி.